வணக்கம் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு வந்து வீட்டிலேயே ஒரு முட்டை ரொட்டி சுட்டு நாங்கள். முட்டை ரொட்டி பாருங்கள், முட்டை ரொட்டி சுட்டு அதுக்கு ஒரு மீன் கறி வச்சு நாங்கள், சமன் கறி. சமன் கறியும் கத்தரிக்காயும் போட்டு சமைச்சிட்டு ரெண்டையும் சேர்த்து குழச்சி சாப்பிட்டா அதுண்ட ருசியே தனி ருசி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். சரியா? பாருங்கள் வடிவா மக்களே, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கொமெண்ட்ஸில் ஒரு மெசேஜை போடுங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்த கட்டமாக அடுத்த வீடியோ போடலாம். பார்த்தீங்கன்னா முட்டை ரொட்டியை போட்டு இப்படியே வெட்டிட்டு, இது வந்து போட்ட ரொட்டி இருக்குது அப்படியே. ரொட்டி.